இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையில் வந்தால் 8 தொகுதிகளை நாம் இழக்க நேரிடும். 8 தொகுதிகளை தாரை வார்த்து கொடுக்க நாம் தயாராக இருக்கிறோமா? ஏற்கனவே நிதிகளை தாரை வார்த்து கொடுக்கிறார்கள். நாம் கஷ்டப்பட்டு உழைத்து அந்நிய முதலீடுகளை கொண்டு வந்து தொழிற்சாலைகளை உருவாக்கி GSTயை வசூல் செய்து அங்கே ஒன்றிய அரசுக்கு கொடுக்கிறோம். நம்முடைய நிதிகள் எல்லாம் வட இந்திய மாநிலங்களுக்கு செல்கின்றன. அதே போன்ற தொகுதிகளையும் தாரை வார்த்து கொடுக்க போடுகிறோமா என்ற ஒரு கேள்வி நம்மிடம் எழுகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த திட்டம் எதற்காக கொண்டு வரப்படுகிறது? அவர்கள் சொல்ற ஒரே ஒரு முக்கிய காரணம் என்ன? நிதி சுமை இருக்கிறது. ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வந்தால் செலவுகளை குறைக்கலாம், மக்களுடைய வரி பணம் வீணாக்கப்படுகிறது என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறோம். இதே நிதி ஆயோக் ஒரு புள்ளி விவரத்தை சொல்லுகிறது. ஒரு ஒரு ஆண்டும் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையில தேர்தல் செலவு என்பது 0.02%, 0.02%. பிரதமர் வெளிநாடுகளுக்கு செல்லும் செலவை விட மிகவும் குறைவானது இது. ஆகவே எதற்காக அதிக செலவு என்ற உண்மைக்கு புறம்பான செய்தியை இவர்கள் சொல்ல வேண்டும்? ஒரு நாடு ஒரு தேர்தல் என்பது ஒரு அதிபர், ஒரு மொழி, ஒரு இனம், ஒரு நாடு, இது எல்லாம் பன்முக தன்மை வாழ்ந்த எல்லா கலாச்சாரத்தை உள்வாங்கி இந்த தேசம் இதையெல்லாம் தாங்குமா? எதற்காக இந்த நாட்டை துண்டாட துடிக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. எங்களுடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கடிதம் எழுதினார். முதலில் மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில் ஏற்படுத்திய இந்த குழுவை கலைத்து விடுங்கள். இந்த குழு தேவையற்றது. இது நாட்டை துண்டாடும் குழு. இது தேசத்திற்கு ஒருபோதும் ஆதரவாக இருக்க போன்ற குழு கிடையாது. ஏற்கனவே 41 கட்சிகளை நீங்கள் அழைத்தீர்கள். 41 கட்சிகளில் எத்தனை கட்சிகள் இடம்பெற்றன அந்த கூட்டத்தில்? 19 கட்சிகள் இடம்பெற்றன. மீதி கட்சிகள் எல்லாம் இந்த தேசத்தில் ஒரு மாநிலத்தின் பங்களிப்பில்லையா? நான் கேட்கிறேன், அந்த 41 கட்சிகளில் கூட சில மாநிலங்களை புறக்கணித்திருக்கிறார்கள். ஆகவே இது திட்டமிட்ட சதி நடக்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் உரிமை, தென்னிந்தியாவின் உரிமை பறிக்கப்படுவதற்கான முயற்சிகளில் இவர்கள் இறங்கி வருகிறார்கள். தென்னிந்தியாவை அணி திரண்டு மாண்புமிகு முதலமைச்சர் தலைமையில் அணி திரண்டு இதை முறியடிக்க வேண்டும். இதற்கு அனைத்து கட்சிகளும் நம்முடைய உரிமையை விட்டுக் கொடுக்காமல் பாதுகாக்க வேண்டும் என்று நான் வலியுறுத்த கடமைப்பட்டு இருக்கிறேன். மக்கள் தொகை ஏற்கனவே அன்னை இந்திரா காந்தி அவர்கள் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை கொண்டு வந்தார். எதற்காக? சீனா திணறி கொண்டிருக்கிறது. உலக நாடுகள்லாம் எழுதுகிறார்கள், சீனாவை போல் இந்தியா மக்கள் தொகையில மிகவும் சங்கடப்பட போகிறார்கள் என்று. உடனே குடும்ப கட்டுப்பாடு வந்தது. நம்முடைய முதலமைச்சர்கள் எல்லாம் ஒன்றிய அரசு என்ன சொல்லுகிறதோ, அரசியலமைப்பு சட்டம் என்ன கூறுகிறதோ அதையெல்லாம் தன்னுடைய தேசத்தின் குரல் என்று அதை மதித்தார்கள். மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினார்கள். எங்க வீட்டுல எல்லாம் நான் 7 பேர், நாங்க எங்க அதுக்கு முன்னாடி ஒரு தலைமுறை பார்த்தா 13 பேர், 5 பேரை குறைச்சிட்டீங்க. எதுக்காக குறைச்சிங்க? அதே பாத்தீங்களா, ராஜஸ்தான்ல ஒரு புள்ளி விவரம் சொல்லுது, ராஜஸ்தான்ல 164 விழுக்காடு மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. உத்தரப்பிரதேசல 138, தமிழ்நாட்டில் வெறும் 75. அப்ப எங்க பாட்டன் முப்பாட்டை எல்லாம் அந்த ஆட்சியாளர்கள் ஒன்றிய அரசு சொல்லுகிறது கட்டி போட்டாங்க. இவர்கள் கட்டுப்பாடோடு இருந்தார்கள். ஜனத்தொகையை கட்டுப்படுத்தி இருக்கிறோம். இந்த தேசத்திற்கு மட்டுமல்ல, இந்த உலகத்திற்கே எடுத்துக்காட்டாக தமிழ்நாடு விளங்கி இருக்கிறது. ஆக இவர்களெல்லாம் புத்திசாலிகள், மக்கள் தொகை அதிகரித்துக் கொள்வார்கள், ஒன்றிய அரசு சொல்வதை செவிசாய்க்க மாட்டார்கள், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார்கள். ஆனால் தமிழ்நாடும் தென்னிந்தியாவை இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மதித்தது, பிரதமர்கள் சொல்வதை கேட்டது. ஆகையால் இவ்வளவு பெரிய தண்டனையை கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார்கள். எங்கே ஜனநாயகம் இருக்கிறது? ஜனநாயகத்தை பற்றி நாம் பேசுவோம். தேர்தல் ஆணையரை நியமிக்க வேண்டும் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தில் என்ன சொல்லுகிறது? பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, இவர்கள் ஒருவரை எடுத்துவிட்டு ஒன்றிய அமைச்சர் ஒருவரை உள்ளே சேர்க்கிறார்களே, இது ஜனநாயக நாடாது? ஜனநாயகம் இந்த நாட்டிலே தழைத்தோங்கி இருக்கிறதா என்பதை நாம் ஒருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு ஒன்றிய அமைச்சரை சேர்த்தால் மெஜாரிட்டி அவர்களாக போகிறார்கள். அவர்கள் யாரை கையை காட்டுகிறார்களோ, இவிஎம் மிஷின் எப்படி பேச வைக்க முடியுமோ அப்படிப்பட்டவரை ஆணையாளரை நியமிப்பதற்கு இப்படிப்பட்ட திட்டங்களை தீட்டுகிறார்கள். ஒன்று ஒன்றாக நாம் பார்க்க வேண்டும். 1000 நாற்காலிகள் கொண்ட நாடாளுமன்றம், மறுவரை சீரமைப்பு, ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே மொழி பேச வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். நாங்கள் சொல்லும் உணவை சாப்பிட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். கல்லூரியில வெளியில நாங்கள் சொல்லும் உடையை உடுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எல்லாம் நான் ஜெர்மனியில பார்த்திருக்கிறோம், சீனால பார்த்திருக்கிறோம், வடகொரியால பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலைமை தமிழ்நாட்டுக்கு வருவதை ஜனநாயக சக்திகள் எல்லோரும் இதை தடுத்து நிறுத்த வேண்டும். ஆகவே மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உங்கள் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்வதெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த இந்த தீர்மானத்தை மனதார நாங்கள் ஆதரிக்கிறோம், வரவேற்கிறோம். இந்த தீர்மானம் என்பது வரலாற்று சிறப்பு மிக்க தீர்மானம். தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, தென்னிந்தியாவிற்கு மட்டுமல்ல, இந்தியாவில் எங்கெங்க நசுக்கப்படுகின்ற ஒதுக்கப்படுற மாநிலங்களுக்கெல்லாம் சமூக நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தார்களோ, நீதியில் எப்படி நீங்கள் தீப்பொறியாய் இருந்தீர்களோ, அதே போன்று இந்த வரையறை ஒரே நாடு ஒரே தேர்தலிலும் இந்தியாவிற்கு மிகப்பெரிய செய்தியை, வரலாற்றை நீங்கள் அனுப்பியிருக்கிறீர்கள். காங்கிரஸ் பேரியக்கம் இதை மனமாற வரவேற்கிறது, பாராட்டுகிறது என கூறி விடைபெறுகிறேன். நன்றி.